நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசம் வந்து தினம் தினம் இந்தியாவுக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு தூக்கம் வராது போல இருக்கு. இப்போ நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதன்முறையாக மூன்று பெரிய பங்கர்ஸை, பதுங்கு குழிகளை வங்கதேச எல்லையில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க நண்பர்களே. எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு வயலில் வந்து இந்த பங்கர்ஸ் வந்து இருந்திருக்கு. இந்த பங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய பங்கர். ஒரு பங்கரே கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி டீப்பாக வந்து இருக்கு, அவ்வளோ உயரம். ஸோ அதை வந்து கான்கிரீட் போட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கட்டியிருக்கிறாங்க. அது மேலே அயன் ராட்லாம் போட்டு பயங்கரமாக ப்ரொடெக்ட் பண்ணி அந்த பங்கரை அந்த கயவர்கள், வங்கதேசத்தை சேர்ந்த கயவர்கள் வந்து பாதுகாத்து வந்திருக்கிறாங்க. அந்த பங்கருக்குள்ளே இப்போ நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரம் பாட்டில்கள் காஃப் சிரப்பு. அதான் காஃப் சிரப்ல நிறைய இருக்குது. இது இந்த காஃப் சிரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிடைல் அப்படின்ற ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு ம பொருள் இருக்கக்கூடிய, மூலப்பொருள் இருக்கக்கூடிய ஒரு காஃப் சிரப் இது. இதை நிறைய பேர் வந்து ஒரு போதை மருந்தாகவும் குடிச்சு வந்துட்டு இருக்கிறதுனால இதை தடை பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட காஃப் சிரப் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரம் பாட்டில்ஸ் வந்துட்டு அந்த இடத்துல பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இதை கண்டு பிஎஸ்எஃப் வந்து பெரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னமும் அந்த பாட்டில்கள் எத்தனை இருக்கு அப்படின்ற எண்ணிக்கை முழுமை அடையல. தற்போது வரை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் பாட்டில் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய். ஸோ இந்தியா வங்கதேச எல்லை வழியாக ஏகப்பட்ட இல்லீகல் ஆக்டிவிட்டிஸை வங்கதேசத்தை சேர்ந்தவங்க செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் இப்போ நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய சவால் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வங்கதேசத்தினுடைய அந்த border guards border guards Bangladesh அவங்க வந்து நம்மளோட பிஎஸ்எஃப் கிட்ட பெரிய அளவுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால இப்போ பிஎஸ்எஃப்க்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்கு. முதன் முறையாக மூன்று பெரிய பங்கர்ஸை கண்டுபிடிச்சிருக்கிறதும் ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பங்கர்ஸ்ல இந்த மாதிரியான போதைப் பொருட்களை மட்டும்தான் பதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு என்ன நிச்சயம்? பெரிய அளவுக்கு ஆயுதங்களை, இன்னும் ரொம்ப ஆபத்தான பொருட்களையும் இந்த பங்கர்ஸ்ல இந்த மாதிரி இந்த கடத்தல்காரர்கள் பதுக்கி வச்சிருக்கலாம். அதனால ஒரு தரோ இன்வெஸ்டிகேஷனை வந்து இப்போ பிஎஸ்எஃப் ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐனுடைய தலைவர் வந்து அந்த நாட்டினுடைய உளவு அமைப்பினுடைய தலைவர் வந்து வங்கதேசத்துக்கு வந்திருக்கிறாரு. எதற்கு அப்படின்னா இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள்ல பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய உல்ஃபா பயங்கரவாதிகள்லாம் சந்திச்சு வந்து அவர் பேசியிருக்கிறாரு. வங்கதேசம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக இடம் கொடுத்து சிவப்பு கம்பள வரவேற்பு வந்து அவங்க அளிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிலைமை சீரியஸாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இந்த ஒரு விஷயம் நடந்திருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தினுடைய மாஃபுல் மாஃபுஸ் அலாம் அப்படின்ற நபர், அவர் தான் வந்து இப்போ வங்கதேசத்தை கிட்டத்தட்ட ஆட்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். ஒன்றும் இல்லை, அந்த நபருக்கு வெறும் முப்பது வயசு தான். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, அந்த மாணவர் அணிகள் இருக்குல்ல, அதனுடைய ஒரு தலைவராக வந்துட்டு இருக்கிறாரு. இவர் தான் யூனிஸுக்கு எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு சொல்றாராமா. இவர் முழுக்க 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 பாகிஸ்தானினுடைய கைக்கூலி. இந்த நபர் தான் இந்தியாவினுடைய பகுதிகள்லாம் வந்துட்டு கைப்பற்றணும், நம்ம வந்து அனெக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் மீடியா போஸ்ட் போட்டு அது வந்து வைரலாகி கடைசியில் வந்து டெலீட் பண்ணிட்டாரு. இப்போ இந்த நபர் அடுத்து திருப்பி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேக் ஹசீனாவை இனிமேல் ஷேக் ஹசீனாவையும் அவங்களுடைய கட்சியும் இனிமேல் எந்த எலெக்ஷன்லையுமே நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஷேக் ஹசீனாவினுடைய கட்சிக்கு இனிமேல் இடமே இல்லை அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிரான ஒரு பாலிசியை, ஒரு ஆன்டி இந்தியா ஸ்டாண்டை வந்து பாகிஸ்தானுடைய தயவுல இந்த நபர் முன்னெடுத்து வந்துட்டு இருக்கிறார் அப்படின்றத இந்த விஷயத்தின் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சி, வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி பிஎன்பி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே இல்லை அவாமி லீக்கை தடை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நேர் எதிரான கட்சி அவாமி லீக்குக்கு, ஆனால் அவங்களே வேணாம்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த மஹ்ஃபூஸ் அலாம் அப்படின்றவன் அந்த அளவுக்கு ஆபத்தானவன். நாளைக்கு ஒரு மிலிட்ரி ரூல் மாதிரியான ஒரு ஆட்சி பாகிஸ்தான்ல வருவதற்கா சாரி வங்கதேசத்துல வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பிஎன்பி கட்சியும் வந்துட்டு இவங்க தடை பண்ணுவாங்க அப்படின்ற அந்த ஒரு அச்சம் வந்து அந்த எதிர்கட்சி கலீதா ஜியாவினுடைய கட்சிக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ அதனால இப்போ அவா அவாமி லீக் வந்து தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். அடுத்தது அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்த ஒரு முக்கியமான செய்தி இப்போ வங்கதேசம் பண்ணிட்டு இருக்குது, அந்த விஷயத்துக்கு நான் வர்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கதேசம் பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானத்தை வாங்குவது சம்பந்தமாக தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த செய்தி வந்திருக்கு. ஜனவரி பதினஞ்சாம் தேதி வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ அதிகாரிகள் பாகிஸ்தானுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸினுடைய முக்கியமான பேசஸ் இதெல்லாம் வந்து அவங்க பார்த்துருக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் சீஃபையும் வந்துட்டு அவங்க பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேச அதிகாரிகள் பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் கிட்ட, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட பாகிஸ்தானினுடைய அந்த ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானம் சம்பந்தமா பெரிய அளவுக்கு கேட்டு தெரிஞ்சிருக்கிறாங்க. இது யார் சொல்லியிருக்கிறார் அப்படி யார் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா பாகிஸ்தானினுடைய மீடியா, மிலிட்ரி மீடியா ஐஎஸ்பிஆர் அப்படின்றவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானம் சம்பந்தமா இவங்க பெரிய அளவுக்கு என்கொயரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத வெளிப்படையாகவே சொல்லியிருக்கு. இன்னொரு பக்கம் தாக்கா யூனிவர்சிட்டியினுடைய ஒரு சீனியர் ப்ரொஃபஸர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வங்கதேசம் பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானத்தை வாங்குவது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பல்கேரியன் மிலிட்ரி அப்படின்ற ஒரு பத்திரிகை, ஒரு டிஃபென்ஸ் நாளிதழ், அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியா எல்லா விதத்திலையுமே அந்த டீலை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க, இந்தியா வந்து வங்கதேசத்தை மிரட்ட கூட இந்த விஷயத்துல தயாராக இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி அந்த செய்தியில குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. வங்கதேசம் பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஒரு போர் விமானத்தை வாங்குறாங்க அப்படின்னா சீனாவினுடைய மேனுஃபேக்சர் ப்ராடக்ட் அது. ஸோ அது வந்து பாகிஸ்தான் தயாரிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க லைசன்ஸோட. ஸோ அந்த ஜேஎஃப் செவன்டீனை வங்கதேசம் வாங்கினா இந்தியாவுக்கு அது ஒரு மாபெரும் பின்னடைவு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஒரு ஆபத்து, ஒரு செக்யூரிட்டி ரீதியிலாக ஒரு ஆபத்து அப்படின்றத விட ஒரு நாடு, நம்மளுடைய அண்டை நாடு வங்கதேசம், நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி ரொம்ப க்ளோஸாக இருந்த நாடு, பாகிஸ்தான் கிட்ட மிலிட்ரி ஒரு வெப்பன் வாங்குறாங்க, ஃபைட்டர் ஜெட் வாங்குறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு நாடும் ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு போயிடுவாங்க. எந்த ரெண்டு நாடுகள் இராணுவ ரீதியிலாக பெரிய அளவுக்கு ஒப்பந்தம் வச்சிருக்கிறாங்களோ, பெரிய அளவுக்கு ஆயுதங்களை வாங்குறாங்க, பரிமாறிக்கிறாங்களோ, அவங்களாம் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த டிஃபென்ஸ் டைஸ் அப்படின்றது டீப்பன் ஆச்சுனாலே முடிஞ்சு போச்சு கதை. ஸோ அதனால இது எந்த விதத்திலையும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல நம்ம நிறைய வேலைகள் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல்கேரியன் மிலிட்ரி அப்படின்ற அந்த பத்திரிகை வந்து சொல்லியிருக்கிறாங்க.
இதுக்கிடையில வங்கதேசம் வந்து பார்த்தீங்கன்னா சைனாவினுடைய ஜே டென் போர் விமானத்தையும் வாங்குவது சம்பந்தமாக ஆலோசனை பண்ணி வந்துட்டு இருக்காங்களாமா. நீங்கள் ஒரு விஷயம் மனசில் வச்சுக்கணும், துருக்கியினுடைய பேரக்டர் ட்ரோன்ஸை வங்கதேசம் வாங்கி அதை டெப்ளாய் பண்ணிட்டாங்க. இந்தியாவுக்கு எதிராக வந்து அந்த ட்ரோன்ஸை அவங்க டெப்ளாய் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம நம்மளும் டிடெக்ட் பண்ணிட்டோம். நம்மளுடைய ரேடார்ஸில் மேகாலயா சைட்லாம் வந்து அந்த ட்ரோன் போயிட்டு இருந்தால் நம்ம டிடெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்படி ஃபுல் ஸ்கேலில் இந்தியாவுக்கு எதிராக எல்லா விஷயங்களையுமே வங்கதேசம் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதான் நான் சொன்னேன், மாபெரும் ஒரு அச்சுறுத்தல், ஒரு ஆபத்து வந்து நம்மளுடைய கிழக்கு பகுதியை சூழ்ந்திருக்கு. கூடிய சீக்கிரம் நம்ம இதுக்கு முடிவு கட்டி ஆகணும் நண்பர்களே. நம்மளுடைய அரசாங்கம் எல்லா விஷயத்தையும் க்ளோஸாக வாட்ச் பண்ணி தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய பதிலடி, ஒரு பெரிய பின்னடைவு வங்கதேசத்துக்கு கூடிய விரைவில் ஏற்படும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். முக்கியமாக இப்போ நம்மளுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே யார் காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மஹஃபூஸ் அலம் அப்படின்ற அந்த ஒரு தனிப்பட்ட நபர் தான். முகமது யூனிஸ் அந்த நபர் சொல்கிறதான் கேட்டு எல்லாமே செஞ்சு வந்துட்டு இருக்கிறாரு. முகமது யூனிஸ் வந்து அமெரிக்காவினுடைய செலெக்ஷனாக இருக்கலாம். ஆனால் அந்த மஹஃபூஸ் அலம் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் சிம்பத்தைசர். பாகிஸ்தான் வந்து அவனுக்கு நிறையா பணம்லாம் கொடுத்து அவனை கைக்குள்ளே வந்துட்டு போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிழக்கு பக்கத்தில் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போது பாகிஸ்தான் வந்து சீனா கிட்டேருந்து அட்வான்ஸ் ஃபைட்டர் ஜெட் வாங்க போகிறாங்க, ஜிஏ முப்பத்தஞ்சு வாங்க போகிறாங்க, சீனா நிறையா ஃபைட்டர் ஜெட் டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க, வங்கதேசம் வந்து பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஃபைட்டர் ஜெட் வாங்க போகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இவங்களுக்கு எதிராக ஈக்குவலாக நிறையா ஃபைட்டர் ஜெட் ஸ்குவாட்ரன் வந்து டெப்ளாய் பண்ணணும். அதுக்கு நிறையா செலவாகும், நிறையா வந்து நம்ம வாங்கி ஆகணும். ஆனால் அதே நேரத்தில் இவங்களுக்கு சிம்பிளாக முறியடிக்கக்கூடிய அந்த திறமையும் நம்ம கிட்ட பெரிய அளவுக்கு இருக்குது. அதாவது எதிரி நாட்டினுடைய அந்த விமானப்படையை ஈஸியாக முறியடிக்கக்கூடிய அந்த அனைத்து திறனும் வந்து நம்மளுடைய விஞ்ஞானிகள் கிட்ட இருக்குது. இங்கே நான் விஞ்ஞானிகள் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய டிஆர்டிஓ வந்து லாங் ரேஞ்ச் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து போயிட்டு இருக்கு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அதை மிகவும் அதிநவீனமான ஒரு சிஸ்டமாக கொண்டு வந்து முக்கியமான இடங்களில் டெப்ளாய் பண்ணணும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய medium range surface to air missile, இஸ்ரேலினுடைய அந்த பேரக் எயிட் அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமினுடைய இந்தியன் வெர்ஷன். ஸோ அந்த medium range surface to air மிசைலை பெரிய அளவுக்கு வந்து டெப்ளாய் பண்ணணும். அதுக்கடுத்து நம்மளுடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் நிறைய இடத்துல லேயர் ஆஃப் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை டெப்ளாய் பண்ணணும். அதாவது மீடியம் ரேஞ்சுக்கு அந்த பேரக் எயிட்டு, அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ரேஞ்சு ரொம்ப க்ளோஸாக வரக்கூடிய அந்த இதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஸோ இப்படி நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் கிட்ட பெரிய அளவுக்கு வலுப்படுத்தி ஒரு ஏரியா டினையலை நம்ம கொண்டு வந்தாலே எதிரி நாடுகளினுடைய போர் விமானம் மிகப்பெரிய லெவலில் தாக்குதலுக்குள்ளாகும், வீழ்ந்து விடும் அப்படின்னு சொல்லி நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸும் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு காரியத்தை வந்துட்டு நம்ம செஞ்சாகணும். அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா எதிரி நாடு எத்தனை ஸ்குவாட்ரன் கொண்டு வந்தாலும் கீழே அப்படியே பேப்பர் இது மாதிரி பேப்பர் ராக்கெட் மாதிரி வந்துட்டு அந்த போர் விமானம் கீழே விழுகும். ஸோ அந்த கேப்பபிலிட்டி நம்மக்கிட்ட இருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பெரிய அளவுக்கு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். அதை இன்னமும் நம்ம தீவிரமாக செய்யணும். ஏன்னா எதிரிகள் பெரிய அளவுக்கு வந்துட்டு நம்மளை சுற்றி சூழ ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. சரி, இப்போ உக்ரைன் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். உக்ரைன் வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து இந்த ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் அப்படின்ற ஒரு லாங் ரேஞ்ச் மிசைலை வந்து பெரிய அளவுக்கு வாங்கியிருந்தாங்க. அது வந்து அமெரிக்கா கிட்டத்தட்ட ஐநூறு மிசைல்ஸை உக்ரைனுக்கு வழங்கி இருந்திருக்கிறாங்க. இந்த நவம்பர் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்குள்ள, ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளேயும் அந்த மிசைலை பயன்படுத்தலாம், டார்கெட் அடிக்கிறதுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான அப்ரூவலை அமெரிக்கா வழங்கியிருந்தாங்க. ஸோ இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் இந்த ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டமை பெரிய அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ இந்த மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது தான் உக்ரைன் கிட்ட வந்துட்டு இருக்கு. இத்தாலியை சேர்ந்த ஆர்டிடி அப்படின்ற ஒரு டிஃபென்ஸ் பத்திரிகை வந்து உக்ரைனை பெரிய அளவுக்கு விமர்சிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மிசைலை ரொம்ப தேவைப்பட்ட இடத்துல உக்ரைன் பயன்படுத்தலை, தேவையில்லாமல் பல இடங்கள்ல இந்த மிசைலை வீணாக்கி இருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு டார்கெட் அடிப்பதற்கு ஆறு மிசைலை, ஆவரேஜாக ஆறு மிசைலை வந்துட்டு உக்ரைன் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ உக்ரைன் இந்த மிசைலை வேஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகை சொல்லியிருக்கிறாங்க. அந்த மிசைல் மட்டும் இல்லை, பிரிட்டன் வழங்கின ஸ்டாம் ஷேடோ மிசைல், பிரான்ஸ் வழங்கின ஸ்கேல்ப் க்ரூஸ் மிசைல், ஸோ இது ரெண்டையுமே சரியாக, இந்த மூணு மிசைலுமே உக்ரைன் சரியாக பயன்படுத்தலை அப்படின்ற அந்த விஷயத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சரியாக பயன்படுத்தி இருந்தால் உக்ரைனுக்கு இன்னமும் கணிசமான வெற்றிகள் கிடைச்சிருக்கும். அதாவது இப்போ தோல்வியை தான் சந்திச்சு வந்துட்டு இருக்கிறாங்க, அதுக்கு மாறாக கொஞ்சம் அவங்களுக்கு ஃபேவரபுளாக ஒரு சில விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வரப்போகிற நாட்கள் உக்ரைனுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்துட்டு இருக்க போது, புட்டினுக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடக்க போகுது. ஸோ இது சம்மந்தமாக தான் இன்னைக்கு காலையில் நான் ஒரு வீடியோ பேசியிருந்தேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம்னா தயவு செஞ்சு வந்து பாருங்கள். இப்போ ஜெலன்ஸ்கிக்கு எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குவீங்க நண்பர்களே. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. இப்போது உக்ரைன் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற வந்துட்டு நம்ம கண்டிப்பாக ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டோடு வந்துட்டு பார்க்கலாம். உக்ரைன் கடைசி வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நிலைமை இப்போ அவங்களுக்கு எதிராக வந்துட்டு இருக்கிறது. ஸோ கடைசியாக ஒரு நல்ல செய்தியோடு இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவூர் ராணா அப்படின்ற ஒரு பயங்கரவாதி, அவன் வந்து அமெரிக்காவில் இருக்கிறான், பாகிஸ்தானை சேர்ந்தவன். ஸோ அவன் வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையில் நடந்த அந்த twenty six by eleven Mumbai தாக்குதலில் சம்மந்தப்பட்டவன். ஸோ அவனுக்கு வந்து அமெரிக்க நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை வழங்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்து அவனை இந்தியாவுக்கு எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் அமெரிக்கா கிட்ட வந்துட்டு வச்சிருந்தோம். அந்த கோர்ட்டும் இவனுக்கு தண்டனை வழங்கின அந்த கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணலாம் அப்படின்றத ஒப்புதல் தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் அவன் வந்து அங்கே இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துட்டு போகிறான், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறான். இந்த மாதிரி ஆல்ரெடி நான் அமெரிக்காவில் தண்டனை வந்துட்டு அனுபவிச்சு வந்துட்டு இருக்கேன், ஏற்கனவே ஒரு குற்றத்துக்கு நான் தண்டனை அனுபவிச்சு வந்துட்டு இருக்கிறப்போ இந்தியாவுக்கும் என்னை அனுப்பிச்சு அங்கேயும் ஒரு இதே விஷயத்துக்கு இன்னொரு முறை வந்து நான் தண்டனை பெற முடியாது அப்படின்னு சொல்லி அவன் ஒரு வழக்கு தொடர்ந்தான். அவனுடைய லாயர் வந்து வழக்கு தொடர்ந்துருக்காரு. ஸோ அதை வந்து அமெரிக்காவினுடைய சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால அவன் கூடிய விரைவில் இந்தியாவிற்கு அனுப்பப்படலாம் அப்படின்ற அந்த ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. ஸோ இவனுடைய எக்ஸ்ட்ராடிஷன் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, twenty six by eleven Mumbai தாக்குதலை பாகிஸ்தான் எந்த அளவுக்கு திட்டமிட்டு இந்தியாவுக்கு எதிராக செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதுக்கான வாழும் அடையாளங்கள் இந்த நபர்கள்லாம். இந்த தகவூர் ராணா, டேவிட் சாலமன் ஹெட்லி அப்படின்ற ஒருத்தன் வந்துட்டு இருந்தான். அவன் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவன் தான். அவன் பேர் தான் டேவிட் சாலமன் ஹெட்லி. ஆனால் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ரேடிக்கல் இஸ்லாமிஸ்ட் டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவன் வந்து உயிரிழந்துட்டான். இந்த டேவிட் சாலமன் ஹெட்லிக்கு தான் இந்த தகவூர் ராணா அப்படின்றவன் பெரிய அளவுக்கு உதவி பண்ணியிருக்கிறான். இந்த ஹெட்லி வந்து பாம்பேக்குள்ளலாம் வந்து பார்த்து அந்த லொக்கேஷன்லாம் அவன் தான் தேர்வு பண்ணது. ஸோ இந்த லைவ் எவிடன்சஸை இந்த தகவல் ராணா மாதிரி ஆன ஆட்கள் வந்து நம்ம கடைசி வரைக்கும் வச்சிருக்கணும். இவனெல்லாம் கொன்றக்கூடாது. அணு அணுவாக வந்து சித்திரவதை பண்ணி கடைசி வரைக்கும் ஜெயிலில் போட்டிருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போ அஜ்மல் கசாப் வந்துட்டு இறந்துட்டான். இப்போ இவனும் வந்து அடுத்து நம்ம காலி பண்ணிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தான் செஞ்சதற்கான ஒரு நிரந்தர அடையாளத்தை வந்து நம்ம வச்சிருக்க முடியாது. பாகிஸ்தான் தான் செஞ்சாங்க, எல்லாமே நம்ம வீட்டு எவிடன்சஸ் எல்லாமே இருக்குது, உலக நாடு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில தற்கூரிகள் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவங்களே ஏதாவது இந்தியாவே ஏதாவது செஞ்சுக்கிட்டு பாகிஸ்தான் மேலே பழிய போடுவாங்க. இவங்களுக்கு வந்து அரசியல் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது வேணும்ல, எலெக்ஷன் வந்துருச்சு, அதனால இவங்களே ஏதாவது வந்துட்டு பண்ணியிருப்பாங்க அப்படின்ற விஷயங்கள் இன்னமும் கேட்பதற்கு ரொம்ப வருத்தமாக வந்துட்டு இருக்கு. புல்வாமா தாக்குதல்லேருந்து ஏகப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவில் எது நடந்தாலும், பாகிஸ்தான் அதை நேரடியாக நடத்தினாலும் அங்கே வந்து அரசாங்கம் அதை பண்ணிட்டாங்க, அரசாங்கம் வந்து ஓட்டுக்காக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயம் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் பை நான் மும்பை தாக்குதலையும் நான் சொல்கிறேன், நான் வந்து வாயால் கேட்டிருக்கிறேன், நிறையா மெசேஜஸ்லையும் நான் பார்த்துருக்கிறேன், இது இந்தியா பண்ண ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த தகவல் ராணா இவெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக வந்துட்டு நம்ம காட்டலாம் நண்பர்களே. ஸோ அதான் நான் இங்கே சொல்ல வந்தேன். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பார்டர் ஏரியாவில், பங்களாதேஷ் பார்டர் ஏரியாவில் பெரிய பங்கர்ஸை நம்மளுடைய பிஎஸ்எஃப் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ ரைட் now ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா B S F operation alert, O P S alert அப்படின்ற ஒரு பெரிய ஆப்ரேஷனை பார்டர் ஏரியாவில் நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அதை பற்றியும் நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில், முந்தா நேற்று வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். டோட்டல் விஜில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஏரியா டாமினேஷன் எக்ஸசைஸ், அப்புறம் வந்து பெரிய அளவுக்கு ட்ரில்ஸ் எல்லாம் அவங்க பார்டர் ஏரியாவில் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஏற்கனவே நம்ம பார்டர் ஃபென்சிங் ஒரு இடத்துல பண்ண போய் அந்த இடத்துல வங்கதேசம் அதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணி நிறையா பிரச்சனையெல்லாம் நடந்தது. ஸோ அதனால் இப்போ டோட்டல் விஜிலில் பிஎஸ்எஃப் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு சொல்லுங்கள். இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மாபெரும் அச்சுறுத்தல், கிழக்கு பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அந்த அச்சுறுத்தல் கூடிய விரைவில் முறியடிக்கப்படும். உங்களுடைய பதிவு உங்களுடைய பதிவுகளை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.